அனைவருக்கும் வணக்கம். ஆட்சி பலத்தையும் உச்ச பலத்தையும் இழக்கிறாருங்க புதன். அக்டோபர் ஆறாம் தேதி முதல் ஆட்சி பலத்தை இழக்கக்கூடிய புதனின் அமைப்பால் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றங்கள் என்ன? எந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு அமோகமான யோக வாய்ப்புகள் நிறைவாக கிடைக்க போகிறது? ஆனால் அதே சமயம் சாதகமற்ற நன்மை கிடைக்காத ஒரு அமைப்பாக எந்த ராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது? அக்டோபர் ஆறாம் தேதி முதல் ஆட்சி பலத்தை இழக்கக்கூடிய தருணமாக புதனினுடைய பெயர்ச்சி அமைவதால் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் எந்த ராசிக்காரர்களுக்கு நன்மை நிறைவாக கிடைக்க போகிறது, அதில் உங்கள் ராசி உள்ளதா என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது வித்யாகாரகரான புதன் அறிவுக்கு அதிபதியாகவும் வித்தைக்கு அதிபதியாகவும் பார்க்கப்படுகிறார். அவர் கொடுக்கக்கூடிய அறிவாற்றல் என்பது எவ்வளவு பெரிய சவால் நிறைந்த சிக்கல் நிறைந்த காரியமாக இருந்தாலும் கூட அதை எளிதில் சமாளித்து அவற்றை மிக சாதுரியமாக கையாண்டு வெற்றி பெறுவதற்கான அறிவாற்றலை நிறைவாக அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் என்றால் அது நிச்சயமாக புதன் மட்டும்தான். அப்படிப்பட்டவர் பொதுவாக ஆட்சி பலத்தையும் உச்ச பலத்தையும் இழப்பது சாதகமற்ற அமைப்பு என்றாலும் கூட அவரது சஞ்சரிக்கக்கூடிய இடத்தை பொறுத்தும் அவருடைய அமைப்பை பொறுத்தும் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஒவ்வொரு விதமான பலன்கள் ஏற்படும். அந்த வகையில் பார்க்கும்போது தற்போது ஆட்சி பலத்தையும் உச்ச பலத்தையும் இழக்கக்கூடிய புதன் கன்னி ராசியிலிருந்து துலாம் ராசிக்குள் நுழைகிறார். துலாம் ராசியில் ஏற்கனவே ஆட்சி பலம் பெற்று அங்கு வலுவாக வீற்றிருக்கிறாருங்க சுக்கிரன். அவருடன் இணைந்து புத சுக்கிர யோகத்தை அனைத்து ராசிக்காரர்களுக்குமே அள்ளி கொடுக்கிறாருங்க வித்யாகாரகரான புதன். எனவே புதன் ஆட்சி பலத்தை இழந்தாலும் கூட சில நேரங்கள்ல நல்ல வாய்ப்புகள் நிறைவாக உண்டு. ஆனால் இயற்கையிலே சுபகிரகமாக இருக்கக்கூடிய புதன் பாவகிரக சேர்க்கையால் அபசு பலன்களை கொடுத்தாலும் கூட தற்போது சுபகிரகம் மற்றும் சுபகிரகம் சேர்க்கை என்று சொல்லக்கூடிய வகையில் சுக்கிரன் மற்றும் புதனின் இணைவு மிக பெரிய அளவிலான ரெட்டிப்பு மகிழ்ச்சியை இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்க போகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அந்த வகையில் பார்க்கும்போது பொதுவாகவே வித்யாகாரகரான புதன் ரெண்டு, ஐந்து, ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய ஐந்து இடங்கள்ல அற்புதமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக அள்ளி கொடுப்பாருங்க. அதிலும் குறிப்பாக இந்த வேளையில் ஆட்சி பலத்தை இழந்திருப்பதால் அதீத நன்மை என்பது ரெண்டு, ஐந்து மற்றும் பதினொன்று ஆகிய இந்த மூன்று இடங்களுக்கு மிகவும் அபரிவிதமாக கிடைக்க போகிறது. அந்த வகையில் பார்க்கும்போது இரண்டாம் இடமாகிய கன்னி ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதி ஆட்சி பலத்தையும் உச்ச பலத்தையும் இழந்தாலும் கூட பொருளாதார ரீதியான சிக்கல்களை மிக பெரிய அளவில் கட்டுப்படுத்த போகிறாருங்க. எதிர்பாராத வகையில் கன்னிராசிக்காரர்களுக்கு குடும்பஸ்தானம் தனஸ்தானம் வலுவுள்ளதாக மாறுகிறது. எனவே குடும்பத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் கன்னிராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பாக கைகூடும். எதிர்பார்ப்பதை விட பொருளாதார வளர்ச்சி இந்த தருணத்தில் நிச்சயம் உண்டு. அதேபோன்று மற்றொரு கன்னிராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதனின் மற்றொரு ஆட்சி வீடான மிதுன ராசிக்கும் யோகம் உண்டுங்க. ராசியின் அதிபதி வலு இழப்பது இந்த இரண்டு ராசிக்காரர்களுக்குமே அமோகமான யோகத்தை பெற்றுத் தருகிறது. ஏனென்றால் அவர் பஞ்சமஸ்தானத்தில் நுழைந்து லாபஸ்தானத்தை பார்க்கிறாருங்க. மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பஞ்சமஸ்தானத்தில் சுக்கிரனுடன் இணைந்திருப்பதால் குடும்பத்தில் பல்வேறு வகையான பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் கட்டுக்குள் வரும். குடும்ப உறவுகள்ல இருந்த மனசங்கடம் விலகும். தொழில் ரீதியாக லாபத்தை நிறைவாக பெறக்கூடிய வகையில் அமோகமான வளர்ச்சி இந்த தருணத்தில் மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு. நினைப்பதை விட நிறைவான லாபத்தை பதிவு செய்வதற்கான முதன்மையான யோகம் நிறைவாக இந்த தருணத்தில் கிடைக்க போகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் தனுசு ராசிக்காரர்களுக்கு லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பதினோராம் இடத்தில் சஞ்சரிக்க போகிறாருங்க வித்யாகாரகரான புதன். லாபஸ்தானத்தில் ஏற்கனவே ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரனுடன் இணைந்து ரெட்டிப்பு வகையில ரெண்டு மடங்கு வலு சேர்க்கக்கூடிய வகையில் புதனும் லாபஸ்தானத்தை வலு சேர்ப்பது என்பது தனுசு ராசிக்காரர்களுக்கு அமோகமான யோகத்தையும் வளர்ச்சியையும் அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான தருணமாக அமைந்திருக்கிறது. எனவே தனுசு ராசிக்காரர்கள் எந்த பணியை கையில் எடுத்தாலும் அதில் அலைச்சல்கள் சிக்கல்கள் இல்லாமல் சிறப்பாக செய்து முடிக்க முடியும். அப்படி அலைச்சல்கள் சிக்கல்கள் உருவாகினாலும் கூட அவற்றை சாதுரியமாக கையாண்டு லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையிலும் பொருளாதார ரீதியான வளர்ச்சியை நிறைவாக பெறக்கூடிய வகையிலும் தனுசு ராசிக்காரர்களுக்கு அற்புதமான யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க வித்யா கரகரான புதன். இதை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அது மட்டுமல்லாது பஞ்சமஸ்தானத்தை பார்ப்பதால் ஆன்மீக சிந்தனை அதிகரிக்கும். பல நல்ல விஷயங்களை துடிப்புடனும் சிறப்பாகவும் செய்து முடிப்பதற்கான யோகம் உண்டு. புதன் பெயர்ச்சியால் கன்னிராசி, மிதுன ராசி மற்றும் தனுசு ராசி இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கும் அமோகமான வளர்ச்சியும் அதிர்ஷ்டத்தை நிறைவாக சந்திப்பதற்கான யோகமும் முதன்மையாக கிடைக்கிறது. அதற்கு அடுத்தபடியாக பார்க்கும்போது அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி இருப்பதால் கும்பராசிக்காரர்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் சற்று நல்ல நிறைவான முன்னேற்ற வாய்ப்புகள் வித்யாகாரகரான புதனின் அமைப்பால் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. ஏனென்றால் சில சிக்கல் நிறைந்த விஷயங்களிலிருந்து அறிவாற்றலை நுணுக்கமாக பயன்படுத்தி வெளிவருவதற்கான யோகம் உண்டு. சப்தமஸ்தானத்தில் மேசராசிக்காரர்களுக்கு அமர்வதால் கடன் சார்ந்த தொல்லைகள், ஆரோக்கிய தொல்லைகள் போன்றவை நிச்சயம் கட்டுக்குள் வரக்கூடிய இனிமையான தருணமாக அமைய போகிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். அது மட்டுமல்லாது சுக்கிரன் புதன் இணைந்து ஜென்மராசியை மேசராசிக்காரர்களுக்கு பார்ப்பதால் நினைத்த காரியங்களை நினைத்த கணமே மறுகணமே செய்து முடிப்பதற்கான யோகமும் நிச்சயமாக உண்டு. அதே போன்று கடகராசிக்காரர்களுக்கு தைரியஸ்தானத்தில் இருந்து சுகஸ்தானத்திற்குள் நுழைந்திருப்பதால் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் சார்ந்த காரியங்கள் அனைத்துமே வெற்றிகரமாக அமைவதற்கான யோகம் உண்டுங்க. பல்வேறு வகையான தடைகள் விலகும். இந்த மூன்று ராசிக்காரர்கள், அதாவது மேசம், கடகம் மற்றும் கும்பம், இந்த ராசிக்காரர்களுக்கும் புதன் பெயர்ச்சியால் நிச்சயமாக நல்ல நன்மை நிறைவாக கிடைக்கும். மிகவும் சாதகமற்ற அமைப்பாக பார்க்கப்படுவது நிச்சயமாக ஜென்ம ராசியிலும் அஷ்டமஸ்தானத்திலும் புதன் நுழையக்கூடிய இடமாக தான் இருக்கிறது. அதிலும் குறிப்பாக துலாம் ராசிக்காரர்களுக்கு ராசிக்கு சகாயமானவராக இருந்தாலும் கூட அவர் ஜென்ம ராசிக்குள் நுழைவதால் சில சங்கடங்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்பு உண்டு. மந்தமாக சில பணிகள் நடைபெறலாங்க. எனவே கவனத்துடன் செயல்பட வேண்டும். அஷ்டமஸ்தானத்தில் புதன் அமருவதால் நிச்சயமாக மீன ராசிக்காரர்கள் அதிக கவனத்துடன் செயல்பட வேண்டுங்க. எடுத்தோம் கவிர்த்தோம் என்று பணிகளில் ஈடுபட்டால் பல தடைகளையும் சிக்கல்களையும் சந்திப்பதற்கான சூழல் மீன ராசிக்காரர்களுக்கு அதிகமான சிரமத்தை ஏற்படுத்தும். அதற்கு அடுத்தபடியாக சிரமம் சந்திக்கக்கூடிய ராசியாக பார்க்கப்படுவது விருச்சக ராசி. வீரத்தை விளைநிலமாக கொண்ட விருச்சக ராசிக்காரரான செவ்வாய் அதிபதியாக இருக்கிறார். அவர் பார்வையில் புதன் பகை கிரகமாக இருப்பதால் அவர் பலத்தை இழப்பது நிச்சயம் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பு. ஆனால் விரயஸ்தானம் என்பதால் விரய செலவுகள் அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் சூழல்களும் உண்டு. எனவே இந்த தருணத்தில் விரய செலவுகள் சார்ந்த விஷயங்களில் அதிக கவனமும் கட்டுப்பாடும் நிச்சயமாக இந்த தருணத்தில் மிகவும் முக்கியமாக தேவைப்படுகிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். மற்ற இடங்களாக இருக்கக்கூடிய மகரம், சிம்மம் மற்றும் ரிஷபம் ஆகிய மூன்று ராசிக்காரர்களுக்கு பெரிய அளவிலான சிக்கல் இல்லை. ஆனால் விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டிய தருணமாக தான் பார்க்கப்படுகிறது. அதிக அளவிலான அதிர்ஷ்டத்தை பெறக்கூடிய மூன்று ராசிக்காரர்களாக கன்னி மற்றும் மிதுனம், தனுசு ஆகிய மூன்று ராசிக்காரர்கள் இருக்கின்றன. இந்த புதன் பெயர்ச்சியால் அதிக சிரமத்தை சந்திக்கக்கூடிய ராசியில் நிச்சயமாக துலாம், மீனம் மற்றும் விருச்சகம் இந்த மூன்று ராசிக்காரர்கள் பார்க்கப்படுகின்றன. எனவே இந்த புதன் பெயர்ச்சியில் அதீத விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டும். அதே சமயம் நன்மை நிறைவாக கிடைக்கக்கூடிய ராசிக்காரர்கள் சரியாக பயன்படுத்தி கொண்டால் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் உங்களுடைய செயல்பாடுகளுக்கு பிரம்மாண்டமான வெற்றி வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக நிறைவாக கிடைக்கும்.